முட்டாள் கிறிஸ்தவன். ஏன் இப்படி ஒரு தலைப்பு? வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்கள், நன்றாய் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பார்கள். ஆனால் படிக்காத மாணவர்கள் வகுப்பில் இருப்பார்கள். அவர்கள் முட்டாள்கள் என்று அழைக்கப்படுவார்கள். தங்களுக்கு படிக்க நேரம் இருந்தும் அந்த நேரத்தை ஒழுங்காக பயன்படுத்தாமல், வகுப்பில் நல்ல மார்க்கை எடுக்காமல் முட்டாள்களாக இருப்பார்கள். அதே போல தான் ஒருவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு, சத்தியத்தை அறிந்து கொண்ட பிறகு, நேரம் இருந்தும் அவன் தனக்கு வாய்ப்பு இருந்தும் அவன் தேவனுடைய வார்த்தையின்படி வாழாமல் அவன் அந்த வார்த்தையை அசட்டை பண்ணி வாழுகிறதுனால அந்த முட்டாள் மாணவனைப் போல இவனும் ஒரு முட்டாள் கிறிஸ்தவனாக அவன் காணப்படுகிறான். முட்டாள் கிறிஸ்தவன் யார் என்றால், வேதம் சொல்லுகிறது, லூக்காவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 47வது வசனத்தை பார்த்தா அங்கே சொல்லப்படுற ஒரு வார்த்தை, இயேசு அவர்கள் இருதயத்தில் உள்ளதை அறிந்து அப்படின்னு சொல்லி அங்கே போட்டிருக்கோம். அப்போ இயேசு ஒரு மனுஷனுடைய இருதயத்தில் உள்ளதையெல்லாம் அறிகிறவர். இதை யார் அறிந்திருப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேதத்தை படிக்கிறவர்கள், வேதத்தை அறிந்து கொண்டவர்கள் அறிந்து கொண்டிருப்பார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், தேவன் மனுஷனுடைய உள்ளத்தில் இருக்கிறதெல்லாம் அறிந்திருக்கிறார், மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் தேவன் அறிந்திருக்கிறார் என்பதை வேதத்தை வாசிக்கிறவர்கள் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டும் வேதத்தை படித்தும் வேதத்தை அறிந்தும் மனுஷரை பிரியப்படுத்தி வாழுகிற ஒரு கூட்டம் உண்டு. இவர்கள் இந்த முட்டாள் கிறிஸ்தவர்கள் வரிசையில் வருவார்கள். மனுஷரை பிரியப்படுத்துகிறவன் தேவனை பிரியப்படுத்த முடியாது. நான் மனுஷரை பிரியப்படுத்தினால் தேவனுடைய ஊழியக்காரன் அல்லவே என்று பவுல் சொல்லுகிறார். வேதத்தில் நாம் அதை பார்க்க முடியும். ஆகையினால மனுஷரை பிரியப்படுத்தும் போதெல்லாம் தேவன் அதை பார்க்கிறார். தேவன் அதை பார்க்கும்போது மனுஷரை பிரியப்படுத்துகிற ஒரு மனுஷனை பார்த்து தேவன் ஒருபோதும் மெச்சிக்கொள்ள மாட்டார்.
மனுஷரை பிரியப்படுத்தாமல் சத்தியத்துக்காக வாழுகிறவன் தான் ஒரு நல்ல கிறிஸ்தவன். ஸோ மனுஷரை பிரியப்படுத்துகிறவங்க இந்த முட்டாள் கிறிஸ்தவங்க வரிசையில் தான் இருப்பாங்க. அதே போல் இருதயத்திலிருந்து தான் பொல்லாத சிந்தனைகள், விபச்சாரம் இதெல்லாம் புறப்பட்டு வந்து மனுஷனை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகையினால இந்த இருதயத்தில் என்ன நினைக்கிறோமோ அதை தேவன் அறிந்திருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு விரோதமாய் பேசும்போதும், ஒரு மனுஷனுக்கு விரோதமாய் திட்டம் தீட்டும் போதும், நமக்குள்ளே ஒரு திட்டம் போடும் போதும் தேவன் அதை அறிகிறார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் தேவனுக்கு ஒருபோதும் பிரியமாக இருக்கவே முடியாது. தேவனை அறிந்திருக்கிறேன் என்று ஒரு மனுஷன் சொல்லியும் இன்னொரு மனுஷனுக்கு விரோதமாக திட்டம் போடுவது, இன்னொரு மனுஷனுடைய நற்பெயரை கெடுக்க திட்டம் போடுவது, நற்பெயரை கெடுக்க செயல்படுவது, மாய்மாலம் பண்ணுவது, ஒரு மனுஷனுக்கு முன்பாக நல்லவனைப் போல நடித்து கொண்டு பின்பாக அந்த மனுஷனுக்கு விரோதமாகவே பேசுவது, அவனுடைய பெயரை கெடுப்பது, இதெல்லாம் மாய்மாலமான காரியங்கள். இதை எந்த கிறிஸ்தவர்கள் செய்கிறார்களோ அவர்கள் முட்டாள் கிறிஸ்தவர்கள். ஏனென்றால் தேவன் தான் இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் அறிந்திருக்கிறாரே. இந்த விஷயம் கூட இயேசுவை அறிந்து கொண்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் அதிகமாக இந்த சென்ஸ் உடையவர்களாக இருக்க முடியும். என்ன அப்படின்னா, தேவன் இருதயத்தை பார்க்கிறார், அதனால நம்ம அதுக்கேற்றபடி நடந்து கொள்வோம் அப்படின்ற ஒரு சென்ஸு ஆண்டவரை அறிந்து கொண்டவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னு சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில் கூட என் வாலிப நாட்களில் இஷ்டம் போல் வாழ்ந்து, மனம் போன போக்கில் வாழ்ந்து, குடித்து வெறித்து சமாதானத்தை இழந்து நிம்மதி இழந்து இருந்தபோது தான் இயேசுவை நான் அறிந்து கொண்டேன். இயேசுவை அறிந்து கொண்ட பிறகு என் வாழ்க்கையில் சமாதான மகிழ்ச்சி எனக்கு கிடைத்தது. அந்த சமாதானத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் ஈடு எதுவும் கிடையாது. எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் அது ஈடாகாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் தேவன் எனக்கு கொடுத்திருக்க, நான் பணத்துக்காகவோ இல்லாட்டி என்னுடைய சுயநலத்துக்காகவோ சுய லாபத்துக்காகவோ சுய ஆதாயத்திற்காகவோ நான் மனுஷரை பிரியப்படுத்துவதும் மாய்மாலம் பண்ணுவதும், ஒரு மனுஷனுக்கு விரோதமாய் திட்டம் போடுவதும், ஒரு மனுஷனை கவிழ்க்க நினைப்பதும், ஒரு மனுஷனை அழிக்க நினைப்பதும் எத்தனை முட்டாள்தனமான காரியம்.
அதனால் அப்படிப்பட்ட செய்கை எந்த கிறிஸ்தவனிடத்தில் இருக்கிறதோ அவன் உண்மையாலுமே முட்டாள் கிறிஸ்தவன். தனக்கு கிடைத்த வாய்ப்பை அவன் சரியாய் பயன்படுத்தி கொள்ளாமல், தேவனுக்காக வாழ அவனுக்கு கிடைத்த வாய்ப்பை அவன் சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல், தேவனை அறிந்தும் ரட்சிக்கப்பட்டும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றும் புதிய சிருஷ்டியாய் அவன் மாற்றப்பட்டும் புதிய மனுஷனாய் மாற்றப்பட்டும் அவன் மறுபடியும் மனுஷனை பிரியப்படுத்துகிற அந்த ஒரு காரியத்தில் அவன் விழுந்து போவான். ஆனால் அவனுக்கு எந்த லாபமும் கிடையாது. அவனுக்கு மார்க் வரப்போகிறது கிடையாது. அவனுக்கு ஜீரோ தான். ஏனென்று சொன்னால் அவனுக்கு அப்படி நடக்க வேண்டும் என்று கொடுக்கப்படவில்லை. அவன் நீதியாய், நேர்மையாய், உண்மையாய், பிறனை நேசிக்கிறவனாய், பிறனுக்கு உதவி செய்கிறவனாய், பிறருக்கு இரக்கம் செய்கிறவனாய், பிறனுக்கு நன்மை செய்கிறவனாய் அவன் வாழ்வதையே தேவன் விரும்புகிறார். அதனால் எந்த கிறிஸ்தவனுடைய உள்ளத்தில் பொறாமை இருக்கிறதோ, எரிச்சல் இருக்கிறதோ, வன்மம் இருக்கிறதோ, கோல் சொல்லுகிற பழக்கங்கள் இருக்கிறதோ, அவர்கள் தேவனுக்கு முன்பாக மோசமானவர்களாக இருக்கிறார்கள். என்றால் கொரிந்தியர் புத்தகத்தில் சொல்லப்படுகிறது, அவர் மனுஷனுடைய உள்ளத்தில் இருக்கிறதெல்லாம் வெளியரங்கமாக்குவார் அப்படின்னு சொல்லி என்பதை போல் நம்ம பார்க்க முடியும். 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 4வது அதிகாரத்தில் அப்படி ஒரு வசனம் அங்கே சொல்லப்பட்டிருக்கும். அவர் எல்லாத்தையும் வெளியரங்கமாக்குவார் என்பதை போல் அங்கே சொல்லப்பட்டிருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தேவன், நாம் அறிந்து கொண்ட சத்தியம் அப்படிப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை நாம் அறிந்து கொண்ட பிறகும் பாருங்க, அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். 1 கொரிந்தியர் 4:5 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இருதயங்களின் யோசனையும் வெளிப்படுத்துவாராம். ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு சென்சிட்டிவாக இருக்கணும், தேவன் என்னை பார்க்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ஒரு கிறிஸ்தவன் எந்த அளவுக்கு சென்சிட்டிவாக இருக்கணும். அவன் அதில் தவறுவானானால் தனக்கு வரப்போகிற நன்மையும் அவன் தவற விட்டு விடுவான். தேவனுடைய கோபம் ஒருவேளை அவன் மேலே வரக்கூடும். அதனால் நமக்கு கிடைத்த இந்த தருணங்களில், இந்த நாட்களில் நம்மக்கிட்ட குறைவாக இருக்குதோ அல்லது நிறைவு இருக்குதோ, நம்முடைய சூழ்நிலை எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் நாம் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். நம்ம மேலே ஒரு திட்டம் உண்டு, நம்மை குறித்து தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த நினைப்போடு, இந்த உணர்வோடு நாம் நிச்சயமாய் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் வாழ்வோமானால் இந்த வாழ்க்கையை பிரயோஜனமுள்ள ஒரு வாழ்க்கையாய் நாம் வாழ்ந்து முடிப்போம். இவைகளை நோக்காமல் சுற்றியிருக்கிற சூழ்நிலை பார்த்து அவர்களை பிரியப்படுத்த நம்மை விற்று போடுவோமானால் மிகவும் பரிதாபத்துக்குரியவர்களாய் நாம் மாறிப்போவோம். ஆகையால் பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் தேவன் உங்களை அழைத்த அழைப்பிலே ஓட உங்களை அர்ப்பணம் பண்ணுங்கள், ஒப்புக்கொடுங்கள். யாரையும் பார்த்து இடறி போகாதிருங்கள். கலாத்தியரின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும், அவனுடைய மாயத்தை பார்த்து பர்னபாவும் இழுப்புண்டான் என்று பவுல் அங்கே எழுதியிருப்பார். யாருடைய மாயத்தை பார்த்துனா பேதுருடைய மாயத்தை பார்த்து. பேதுரு ஒரு சீனியரான ஒரு மனுஷன், அவனுடைய மாயத்தை பார்த்து பர்னபாவும் இழுப்புண்டானான். அதனால் தேவனை சொல்லுகிற நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுற மாய்மாலம் மற்றவர்களுக்கு இடரலாக இருக்கும். அவர்களும் இந்த மாய்மாலத்தை பழகிக்கொள்வார்கள், நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள முடியாது. ஆகையினால நாம் நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு காண்பிப்போம். நம்மை பார்க்கிறவர்கள் நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளட்டும். மாய்மாலமான காரியங்களுக்கு விலகி நிற்போம். மனுஷரை பிரியப்படுத்துகிற காரியங்களுக்கு விலகி நிற்போம். இருதயத்திலிருந்து எரிச்சல், கோபம், பொறாமை இவைகளை நாம் களைந்து விடுவோம். இவைகள் நம்முடைய பாத்திரத்தையே கெடுத்துவிடக்கூடியவைகளாக இருக்கிறது. ஆகையினாலே உணர்வுகளாக இருந்து இந்த காரியங்களில் நம்மை விலக்கி காத்து கொள்ளுவோம். வேதம் சொல்லுகிறது, சாமுவேலின் புஸ்தகத்தில் 15வது அதிகாரத்தில், சவுலை அமலேக்கியருக்கு விரோதமாய் போய் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் அழிக்க வேண்டும் என்று சவுலிடத்தில் கர்த்தருடைய வார்த்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். அப்படி கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய சித்தம் அப்படி இருக்கிறது என்று தெரிந்து அமலேக்குக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண போன சவுல், அங்கே ஆண்டவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு சொன்னால், புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் ஆடுகளையும் மாடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் எல்லாத்தையும் அழிச்சு விடணும்னு சொல்லியிருப்பார். ஆனால் இவன் யுத்தத்துக்கு போன இடத்துல அவன் அற்பமானவைகளையும் ஆகாதவைகளையும் அழித்து போட்டான் என்பதை போல அங்கே எழுதப்பட்டிருக்கும். 1 சாமுவேல் புஸ்தகம் 15 அதிகாரத்தில். முதல் தரமான ஆடு மாடுகளையும் ரெண்டாம் தரமான ஆடு மாடுகளையும் அவன் அழிக்க மனதில்லாமல் விட்டுருவான் அப்படின்னு அங்கே எழுதப்பட்டிருக்கும். ஆனால் தேவன் சொன்னது எல்லாவற்றையும் அழித்து விட வேண்டும் என்று. ஆனால் இவன் இந்த முதல் தரமானவைகள் இரண்டாம் தரமானவைகளுமான ஆடு மாடுகளை அழிக்க மனதில்லாமல் விட்டு விடுவான். இப்படிதான் இன்றைக்கு நம்மள கிறிஸ்தவர்கள் நாம் அறியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு வெளியரங்கமாக நம்ம பார்த்தா கம்மலை கழட்டியிருப்போம், பொட்டை கழட்டியிருப்போம், ஒயிட் ஷர்ட்டை கலர் ஷர்ட்டை கழட்டியிருப்போம். ஆனால் மிக முக்கியமாய் கழட்ட வேண்டியது எரிச்சல், பொறாமை, வன்மம், பகைமை, இப்படிப்பட்ட காரியங்களை நாம் கலட்ட வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இல்லை என்றால் இவைகள் நம்முடைய பாத்திரத்தை உடைத்து போடும். நமக்காக இருக்கிறதை நாம் இழந்து போகக்கூடும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை எந்த ஒரு தேவ பிள்ளைகளுக்கும் வரக்கூடாது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மிடத்தில் ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குமானால், இனி இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நம்மை விற்று போடாதபடிக்கு நாம் மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமாய் நடக்க நம்மை ஒப்பு கொடுத்து ஓடுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.